ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு சத்தான ஒரு உணவு ரெடி பண்ணலாம். என்னென்னா முளைக்கட்டிய ராகி கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் ராகியை எடுத்து வச்சுருக்கேன். இந்த இரநூத்தம்பது கிராம் ராகியை நல்லா ஏழு எட்டு முறை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப தூசலாக இருந்துச்சு. ஏழு எட்டு முறை கழுவுனதுக்கப்புறம் தான் அந்த தண்ணியே நல்லா சுத்தமாக இருந்துச்சு. இப்போ இதை கழுவுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு நல்ல தண்ணி ஊற்றி ரெண்டு நாள் கிட்ட நான் ஊற வச்சேன். குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு ஒரு நாளாச்சும் நல்லா ஊறின மாதிரி பார்த்துக்கோங்க. எனக்கு டைம் கிடச்சனால நான் ரெண்டு நாள் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெண்டு நாளுக்கு அப்புறம் நல்லா ஊறிடுச்சு. அதை எடுத்து பார்க்கலே தெரிஞ்சிச்சு. இதை ஒரு நல்ல சுத்தமான வெள்ளை துணி எடுத்து அதில் இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ராகியை அதில் போட்டு நம்ம முளை கட்டி வைக்க போகிறோம். முளை கட்டுறதுக்கு தண்ணி இல்லாமல் இருக்கணும். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வந்து ஒரு முடிச்சு போட்டு ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுட்டேன். நான் மூணு நாள் இதை முளை கட்ட வச்சுருந்தேன். மூணு நாளுக்கு அப்புறம் எடுத்து பார்க்கல இது இந்த அளவுக்கு நல்லா முளைச்சி வந்துருந்துச்சு. வெளியில் இந்த அளவுக்கு வந்துருந்துச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி உள்ளே எல்லாமே எந்த அளவுக்கு முளைச்சிருக்கு அப்படின்னு காட்டுறேன். உங்களுக்கு நல்லா பார்த்தாலே தெரியும், எல்லா கேப்பையுமே நல்லா நம்மளுக்கு வளர்ந்து வந்திருக்கு, அது தெரியுது. கொஞ்சம் ஈரமாக இருக்குது, அதனால் இப்போ இந்த ஈரமாக இருக்கிறத நல்லா காய வச்சதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்கணும். அதனால் இப்போ இதை ஒரு அகலமான தட்டில் போட்டு ஃபேனுக்கு கீழே ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரத்துக்குள்ளே நல்லா காய வச்சுட்டு அப்புறம் இதை நம்ம வறுத்து எடுத்துக்கிற போகிறோம். இதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு சூடு ஏறினதுக்கப்புறம் சிம்மில் வச்சு இதெல்லாம் அதில் போட்டு நான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். என்னோடய பேபிக்கு எயிட் மந்த்ஸ் ஆனனால நாங்கள் நட்ஸ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டோம். இதோட இப்போ கொஞ்சம் முந்திரியும் கொஞ்சம் பாதாம் ஃப்ளேவருக்காக ஏலக்காய் சேர்த்து அதையும் இதோட சிம்மிலே வச்சு நல்லா நாங்கள் வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த வறுத்த உடனே கொஞ்சம் சூடாக இருக்கும், அதனால் அகைன் அதை வந்து ஆற வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். எனக்கு குவான்டிட்டி கம்மியாக இருக்கனால நான் மிக்சர் ஜார்லேயே போட்டு, உங்களுக்கு அதிகமாக இருந்தால் மெஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தனால இதை ஒரு வாட்டி சலிச்சு எடுத்துக்கிட்டேன். சலிச்சு எடுத்ததை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை நம்ம அப் டு சிக்ஸ் மந்த்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி குழந்தைக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறதுன்னா, நான் வச்சுருக்க ஸ்பூனில் ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டு அது கூட கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கிண்டி எடுத்துக்கிட்டேன். ஏற்கனவே ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து அதை அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு அந்த தண்ணியோடு நம்ம கலக்கி வச்சுருக்க இந்த பவுடரையும் போட்டு நல்லா கிண்டி எடுக்கணும். நல்லா கிண்டையில் பபுள்ஸ் வந்து முற முறையாக பொங்கி வந்து பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தண்ணியாக இருக்க ஸ்டேஜ்லேயே இறக்கிருங்க, இல்லைன்னா கொஞ்சம் நேரம் சென்று கட்டியாயிரும்.